யோகிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த யோகி பாபு தொடர்ந்து காமெடியனாகவும் ஹீரோவாகவும் படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ இவர் சிம்புதேவன் இயக்கத்துல உருவான போட் படத்துல நடிச்சிருக்காரு. ஏற்கனவே சிம்புதேவன் இயக்கத்துல வடிவேலு ஹீரோவா நடிச்சு வெளியான இருபத்தி மூணாம் புலிகேசி படம் மாபெரும் ஹிட் ஆகுச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் சந்தானத்தை வச்சு இவர் இயக்குன அரை எண் முன்னூத்தி ஐந்து கடவுள் படம் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ரீச் ஆகல. இப்போ இவர் யோகி பாபுவை வச்சு போட் படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் இன்னைக்கு தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல யோகி பாபுவோடு சேர்ந்து எம் எஸ் பாஸ்கர், மதுமிதா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவத்தை வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. யோகி பாபு இந்த படத்துல போட்மேனா நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு காலகட்டத்தில் ரெண்டாம் உலக போர் டைம்ல ஜப்பான் விமானப்படை குண்டு போட போறாங்கிற தகவல் தீயா பரவ ஆரம்பிக்குது. இதை கேள்விப்பட்ட யோகி பாபு தன்னோட பாட்டி கூட படகுல ஏறி கடலுக்கு போயிட்டா தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. அப்படி போகும்போது அவர் கூட சிலரும் அந்த படகுல ஏறி போறாங்க. அப்படி இவங்க படகுல போகும்போது இவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைகள்ல இருந்து இவங்க எல்லாம் தப்பிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. யோகி பாபு இந்த படத்துல போட்மேனா நடிச்சு அசத்தி இருக்காரு. ஜிப்ரானோட பின்னணி இசை இந்த படத்துல சூப்பரா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவும் நல்லாவே வந்திருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய சீன்களை விட வசனங்கள் தான் படத்தை தாங்கி பிடிச்சிருக்கு. முதல் பாதி நல்லா போகுது, ரெண்டாம் பாதி கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த படம் நல்லா இருக்கு, ஒரு டைம் பார்க்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.